எப்பா தம்பி, நேற்று ஒரு பிள்ளைய கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருந்தீங்களே, அதுவே ஐயோ பாவம், புருஷனை இழந்துட்டு வேலைக்கு போய் சம்பாதிச்சு பிள்ளைய காப்பாற்றுறதுக்கு அலையுது. அந்த பிள்ளைய போய் கிண்டல் பண்ணலாமாப்பா? அவள் பூவும் பொட்டும் வச்சா அவளை கிண்டல் பண்ணுவீங்களா? கோல் பேசுவீங்களா? பூவும் பொட்டும் என்ன, அவள் புருஷன் வந்ததுக்கு அப்புறமா அவளுக்கு வாங்கி கொடுத்தான்? அவங்க அப்பா அம்மா வீட்டிலேருந்து வச்சு அழகு பார்த்த ஒரு விஷயந்தான். அதை அவள் ஆயுசுக்கும் கண்டினியூ பண்ணுவா. புருஷனை இழந்ததுனால அவளை விதவைன்னு சொல்கிறீங்க. அப்போ பொண்டாட்டியை இழந்துட்டு நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் என்ன பேர் வச்சுருக்கீங்கப்பா? அவங்களுக்கு பேர் அனாதை. பொண்டாட்டி இல்லாமல் போயிட்டுனா நம்மளை என்ன ஏது சாப்பிட்டியான்னு கேட்க கூட ஆள் இருக்காதுப்பா. அதனால தயவு செஞ்சு யாரோட மனசையும் நோகடிக்காதீங்க, சரியா? எல்லாருக்கும் வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும். அப்படி நடக்கும்போது தாங்கிறதுக்கு சக்தி வேணும். அந்த கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு ஆறுதல் சொல்லாட்டியும் பரவாயில்ல, இடைஞ்சல் பண்ணாமல் இருங்க.